ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா நிறைய நாள் ஆச்சு vlog எடுக்கிறதுக்கு நல்ல மடி. இப்போது நல்ல லீவெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்லலாம் லீவு போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுபோல் எனக்கு வந்து ஒரு வாரம் வீடியோ போடாமல் இருந்த உடனே அடுத்துல தொடங்கணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே ஒரு சாக்கு காணிக்கிறேன். இதில் என்ன அப்படின்னா பிள்ளைங்களுக்கு, அதாவது நாங்கள் இங்கே வந்து ஒன்றே முக்கால் வருஷம் ஆகுது. இந்த ஒன்றே முக்கால் வருஷத்துலேயும் கிடச்ச ப்ரைஸ் எல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒன்றே முக்கால் வருஷத்துலேயும் கிடச்சது. நான் அப்பப்போ உங்கள்கிட்ட காணிச்சிட்டு தான் இருக்கேன். இதுக்குள்ளே தான் இதெல்லாம் வச்சுருந்தேன் கொஞ்சம் ப்ரைஸு. அதுவும் நம்ம இந்த வீடியோவில் ஒன்று காணிக்கலாம், ஏன்னா எல்லா ப்ரைஸும் காணிக்கிறதுனால இதே இந்த வருஷத்துக்குள்ளதே ஒன்று காணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சண்டே கிளாஸ்னு ஒன்று உண்டு, எண்டவர்னு ஒன்று உண்டு. அதுக்கப்புறமா நமக்கு வந்து ட்ரீ, நம்ம வந்து கிறிஸ்மஸ் ட்ரீன்னு ஒரு ட்ரீ வச்சு அதுக்கு வந்து நம்ம பைசா அடைக்கணும். நம்ம பைசா கொடுத்ததுக்கு தக்க ஒரு ப்ரைஸ் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அது அதில் தான் இந்த க்ரீனும் இதுவும் கிடச்சி. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சண்டே கிளாஸ் ப்ளஸ் வந்து எண்டவர் ப்ரைஸ். இது வந்து நாங்கள் ரெண்டு சர்ச்சுக்காக போயிட்டு இருந்தோம்ல, அப்போ அந்த சர்ச்சில் இருந்தோம் கொடுத்து விட்ருந்தாங்க எண்டவர்லேருந்து. அந்த மாதிரி இருந்தது, நல்லா ஹாப்பியாக இருந்தது. இது இது உங்கள்கிட்ட காணிச்சே தான். எனக்கு என்னென்னா இந்த வருஷத்தில் நமக்கு என்னெல்லாம் கிடச்சி அப்படிங்கிறத காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா ஆளுக்கு ஒவ்வொரு பேனா கிடச்சிருக்கு. ஆளுக்கு ஒவ்வொரு ஒரு கிட்டு, கிட்டில் வந்து பென்சில், ஸ்கேல், அதுக்கப்புறமா வந்து ரப்பர், ஷார்ப்னர், அந்த மாதிரி ஐட்டங்கள் மூணு பேருக்குமே கிடச்சிது. அப்புறமா வந்து இது ஒரு செட்டு இருக்குது. இது வந்து இதுலேருந்து என்ன ஒன்று இருந்தது, அதுலேருந்து நான் எடுத்தேன். இப்போ அது எதுக்காக எடுத்தேன் அப்படின்னா இங்கே ஒன்று காணிக்கிறேன். நான் வந்து ஒரு வீடு பிளான் வரைஞ்சிட்டு இருந்தேன். இப்போ ஹஸ்பண்டு ஃபோன் பண்ணி திட்டினாங்க, நீ ஒரு பிளானை வரையண்டா, நான் எல்லாம் பார்த்துடுவேன் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், ஏன்னா நமக்கு வீடு வைக்க போகிறோம்ல, அப்போ அதில் வந்து கிச்சன் எந்த மாதிரி, ஏன்னா கிச்சன் நல்லா பெருசாக வேணும், ஹால் நல்லா பெருசாக வேணும், அந்த மாதிரி ஐட்டம் நமக்கு இருக்கதே வந்து மூணு சென்ட் தான். அதில் வந்து கார் பார்க்கிங் வேணும், அதுக்கப்புறமா ரெண்டு கிச்சன் வேணும், அதுக்கப்புறமா பின்னாடி இடம் வேணும், அதுக்கப்புறமா ஹால் வந்து பெருசாக வேணும். இந்த மாதிரி மூணு சென்ட்டுக்குள்ளேயும் நமக்கு அமைக்கணும். இந்த இதெல்லாம் நான் வரைஞ்சி வரைஞ்சி பார்த்துட்டே இருந்தேன் அந்த கிட்டில் இருக்க பென்சில் எடுத்து. அதுக்கப்புறமா இங்கே வந்து இது ஒரு ஆளுக்கு கிடச்சிது. என்ன ஒரு செட்டு வர வேண்டியது இருக்குது. எதுக்குள்ளது, ஃபெமிக்குள்ளது ஒரு செட்டு வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி ப்ரைஸஸ் வந்து கிடச்சில ரொம்ப ஹாப்பி. நான் வந்து நினச்சி அப்போ ஒவ்வொரு வருஷமும் நமக்கு மேரேஜ் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுது. நம்ம பன்னிரெண்டு வருஷம் அங்கே இருந்தோம், பன்னிரெண்டு பதிமூணு வருஷம். நம்ம ஃபஸ்ட்டே வந்திருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமாக வாங்கி வாங்கி சாக்கு மூட்டையில அடைச்சி பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி போகப்போ கொடுத்து விட கொடுத்து விட்டுருக்கலாம் அப்படின்ட்டு நான் எனக்கு அந்த சிந்தனை ஓடிட்டே இருந்தது. பாருங்கள், நான் சொல்லிப்போல் ஒன்றே முக்கால் வருஷத்தில் ஒரு சாக்கு இதெல்லாம் வைக்கணும்னா இடம் தேவையாது. அந்த மாதிரி ஒன்றரை சாக்கு அளவுக்கு நமக்கு வந்து கிஃப்டெல்லாம் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் அந்த கப்பெல்லாம் இருந்தது, அதை எடுத்துங்க வச்சுருக்கேன். கிச்சனெல்லாம் ஓரளவு வந்து விருத்தி ஆக்கிட்டேன். நமக்கு வந்து என்னதான் நம்ம கேக்கு செய்தாலும் என்னதான் நம்ம பிரியாணி செய்தாலும் நமக்கு வந்து ஒரு நாள் சொதப்பிடும் இடையில. அந்த மாதிரி சொதப்புனை தான் நேற்றுக்கு வந்து முட்டை மைதா எல்லாமே இருந்ததுனால செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக ப்ளம் கேக்கு செய்தேன். சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் கீழே வந்து கொஞ்சம் வேகலை. நாங்கள் மேலே உள்ளதை மட்டும் எடுத்துக்கிட்டு கீழே உள்ளதை அப்படியே விட்டுட்டேன். அதனால் எனக்கு தூரப்பட மனசு வரல. அது வந்து இது நேற்று காலையில் செய்ததுனால கொஞ்சம் என்ன செய்யுது, அந்த வேகத்தை மட்டும் இலக்கி தள்ளிக்கிட்டு மிச்சத்தை நான் தான் வந்து சாப்பிட்டுருக்கேன், பிள்ளைங்க எடுக்கலை அந்த மாதிரி. அதுக்கப்புறமா காலையில் அவங்களுக்கு வந்து கடலை, அதுக்கப்புறமா பீட்ரூட்டு, அதுக்கப்புறமா ரைஸ் எல்லாம் வச்சு எடுத்து கொடுத்து விட்டுட்டேன். இது வந்து கொஞ்சமாக நார்த்தங்காய் இந்த மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் சொன்னது போல தான் நமக்கு வந்து சோம்பல் வந்துட்டு அப்படின்னா அதை வந்து சரியாக்கி எடுக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துட்டு இருக்குது. ஒரே சோம்பல், வீடியோ போட வீடியோ எடுக்க ஒரே மடி, கிச்சனுக்கு போக ஒரே மடி, இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்குது. அப்புறமா நேற்றுக்கு வந்து ஒரு மூளை, அதாவது ஆட்டு மூளை வச்சு ஒரு குழம்பு செய்தேன். அது எப்படி செய்தேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர்க்கு வந்து ஆட்டிறைச்சி, பீஃபு, கோழி இந்த மாதிரிலாம் எடுத்தோம். ஆட்டிறைச்சிக்குன்னா ஆட்டிறைச்சிக்கு தலை தான் எடுத்தோம். அந்த தலைக்கு கூட ஒரு மூளை கிடச்சிது. சரி, மூளையை வந்து எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தலையெல்லாம் போட்டு கறி வைப்பீங்களா, அதில் லாஸ்ட்டில் வந்து இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னே இந்த மூளையை போட்டு அப்படியே இறக்கிட்டா போதும் அப்படின்னு எனக்கு அது மனசு வரல. சரி, நம்ம தனியாக ஒரு கிரேவி ஆட்டு நம்ம செய்து பார்க்கலாம் அப்படின்ட்டு செய்து, எனக்கு செய்ய தெரியாது. நான் வந்து சேனலில் அடித்து கொடுத்து அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். ஈஸி தான். இதில் வந்து ஆயில், ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு ஆனியன் கட் பண்ணி அதை வதக்கிக்கிட்டு இதில் வந்து மட்டன் மசாலா இருந்து அதனால ஒரு டீஸ்பூன் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் சில்லி பவுடர், மல்லித்தூள், அது பெருஞ்சீரகத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், இந்த மாதிரி ஐட்டங்கள். பெப்பர் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஒரே ஒரு மூளை தான், அதனால நமக்கு வந்து கொஞ்சமாக மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்தா போதும். இது எல்லாமே இந்த மாதிரி வதக்கிக்கிட்டு நல்லா என்ன சொல்கிறது, நல்லா வதக்கிட வேண்டியதுதான். வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த மூளை அப்படியே உள்ளாடி தூக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த குழக்குழப்பு தன்மை மாதிரி ஒரு கட்டி தன்மை வரும். அதுக்கப்புறமா அதை வந்து கட் பண்ணால் போதும். நல்ல நாலாட்டு ஆறாட்டு எட்டாட்டு எத்தனை நாளும் நம்ம கட் பண்ணி லைட்டாக நம்ம வரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா மூளை குழம்பு நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து ஹஸ்பண்டு அன்னைக்கு நைட்டு போகிறதாட்டு இருந்து அடுத்த நாள் நைட்டு நான் வந்து அண்ணு செய்யலை, அதுக்கு அடுத்த நாள் தான் செய்யவும் செய்தேன். எப்படின்னா நமக்கு இங்கே ஓவர், நமக்கு வந்து நான்வெஜ்லாம் ஓவர் ஆகிட்டு முந்தின நாள் உள்ளது, அதுக்கு அடுத்த நாள் உள்ளது. ஏன்னா முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆனதுனால அதில் உள்ள பேலன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அடுத்த நாள் தான் செய்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கமத்தி வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு செய்து அஞ்சு நாள், அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு செய்தோம், ஜனவரி ஒன்றுக்கு செய்தோம். இந்த இடப்பட்ட நாள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஃபங்க்ஷன் வீடு, சர்ச்சில் விசேஷம், விசேஷம் மீன்ஸ் வந்து விருந்து, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இருந்ததுனால சாப்பாடே செய்யலை. கிறிஸ்மஸ்க்குள்ளதை பேலன்ஸ் வரதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அடுத்த நாள் மத்தியானத்துக்கு எடுப்போம். அதுக்கு அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டு வந்து சடங்கு வீடாக இருக்கும், இல்லைன்னா கல்யாணம், இந்தந்த மாதிரி இருந்ததுனால ஒரு ஆறு ஏழு நாளைக்குள்ள இடையில ரெண்டே ரெண்டு நாள் தான் சமையல் செய்தோம். அந்த மாதிரி இந்த தடவை நல்லா ஜாலியாக இருந்து நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள். சர்ச்சிலேயும் வந்து எல்லா நாளும் ப்ரோக்ராம்லாம் இருந்து ஒரு ப்ரோக்ராம் இங்கே விடாது எல்லாத்துக்குமே போய்கிட்டோம். நல்லா ஹாப்பியாக இருந்தது. இது எல்லா வருஷமும் நம்ம இங்கே வந்ததுனால எல்லா வருஷமும் அப்படி தான். அது ஒரு என்ன சொல்கிறது, அது வந்து அவரவர் இடத்துல இருக்கப்ப அது நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம என்னதான் கேரளாவில் இருந்தாலும் என்னதான் ரிச்சாட்டு நம்ம இது பண்ணாலும் அந்த அவரவர் இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு தைரியம் தான். இங்கே வந்து ஃபெமி வந்து டான்ஸ் ஆடினா, இந்த டான்ஸை ஒன்று பாருங்கள். நான் வந்து இந்த டான்ஸை ஒன்று பாருங்க அப்படின்ட்டு நம்ம வந்து வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நான் இது சாங் எல்லாம் அப்ளை பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னா இதுக்கு வந்து காப்பிரைட் ஆகலை. இதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு டான்ஸு போட்டிருந்தேன், அதுக்கு வந்து ஃபுல் சாங்கும் போட்டிருந்தேன், காப்பிரைட் ஆகலை. இதுக்கு போட்டிருந்தேன். இது வந்து காப்பி, இது ஒரு மலையாள சாங், இது வந்து காப்பிரைட் ஆகிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து டெலீட் பண்ணிட்டு அப்லோட் ஆகி நான் வந்து பப்ளிஷ் கொடுக்கல. அதுக்கு முன்னாடியே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால நீங்களும் அதே போல் அந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து பப்ளிஷ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து காப்பிரைட் கிளைம் அது உண்டா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சிடும். அப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை வந்து சாங் ஃபுல்லாகவே டெலீட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து அச்சு ஃபெமி டான்ஸ் ஆடினாங்க. இவங்க என்னென்னா மொதல் ரெண்டு நாள் அவளுக்கு இதே போல் ஜோடி சேர்ந்து ஆடினாங்க. மொதல் வந்து வேற நா இவங்களும் வேற ரெண்டு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்க. ரெண்டாவது நாள் இவங்க ரெண்டு நாள் நல்லா ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் நாள் நல்லா, மூணாவது நாள் இது ப்ராக்டிஸ் வந்து வீட்டில் நல்லா பண்ணுனாங்க. ஆனால் வந்து அங்கே போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கையெல்லாம் குளிந்துட்டு கொஞ்சம் சுமாராக தான் ஆடினாங்க. இங்கே வந்து அஸ்வின்க்கு வந்து குரூப் டான்ஸு, அந்த குரூப்புக்கு வந்து சார்லட் எங்கள் என்னுடைய கொழுந்தனார ஒய்ஃப் தான் சொல்லி கொடுத்துருந்தா. நான் வந்து முந்தின நாள் இல்லை திட்டுனேன், என்ன டீச்சர்ஸாக, ஏன்னா அரை மணிக்கு முக்கால் மணிக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்து பார்த்து விள ஆடிட்டே இருக்கிறாங்க. அதுவும் கேர்ள்ஸுக்கு வந்து நல்லா ஆடுறாங்க, பாய்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து ஆடுறாங்க. அப்போ இந்த தடவை கொஞ்சம் பெர்ஃபெக்டாக ஒன்று சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டு இவளே தனியாக பிள்ளைங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த நம்ம வந்து கர்ச்சிஃப் எல்லாம் வச்சு சூப்பராக சொல்லி கொடுத்துட்டா. அதனால பகுதி தான் நல்லா ஆடினாங்க, பகுதி ஒரு மாதிரி தான் இருந்து. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆடினதை விட இது வந்து நல்லாவே இருந்தது. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து அவளும் பிள்ளைங்கள விட மாட்டா. எப்படினாலும் பிள்ளைங்களை எப்படி ஸ்டேஜில் ஏற்றி பாட்டு வசனம் அப்புறமா வந்து டான்ஸ் எல்லா இதுலேயும் சேர்த்துருவா. அந்த மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறமா மைனி ஒரு நாடகம்லாம் நடிச்சு காமிச்சாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த வருஷம் சர்ச்சு வெளியே நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். ஃபெமிக்கு வந்து இந்த தனியாக டான்ஸ் ஆடணும்னு நல்லா ஆசையாக இருந்தது. அது பேர் கொடுத்தது வந்து அஸ்வின் பேர் கொடுத்துருக்கான். அது வந்து ஒரு டான்ஸ்னு கொடுத்துட்டான். அதுக்கப்புறமா எல்லாம் முடிய முடிய கண்டிஷனில் இனி யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்கப்போ தான் எனக்கு ஐயோ அப்போ நம்ம டான்ஸ் என்ன கொடுக்கலையோ அவளுக்கு டான்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டாவது நாங்கள் கொடுத்து ரெண்டாவது இந்த லாஸ்ட் டான்ஸை ஆடி முடித்தா நல்லா ஹாப்பியாக இருந்தது. தனியாக ஆடுறது எனக்கு நல்லா பிடிக்கும், அவன் ஆடுது. அந்த மாதிரி எல்லாரும் என்ஜாய் பண்ணுறேன். அதுக்கப்புறமா அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கு அடுத்து அன்னைக்கு வந்து ஹஸ்பண்டு ட்ரெயின் எல்லாம் ஏற்றி விட்டுட்டு அப்படியே தூங்கியாச்சு. அடுத்த நாள் வந்து வீட்டில் வந்து சமையல் நடக்குது. காலையில் பீட்ரூட் துவரன், வெறுங்கறி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சு பிள்ளைங்களுக்கு சமாளித்து எடுத்து கொடுத்து விட்டுக்கிட்டே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.